பேசிட்டு எல்லாம் போயிடுவாங்க. இல்லை, இப்பயே பேசணும்.
என் உயிரினும் மேலான, என் உயிரை விட மேலான, என் உயிரை விட மேலான பாட்டாளி சொந்தங்களே, என் நெஞ்சில் நீங்காது இடம்பெற்றிருக்கின்ற என் சொந்தங்களே, பாட்டாளி சொந்தங்களே, அருமையான இதுவரை நடந்திராத அளவிற்கு செயற்குழுவையும் பொதுக்குழுவையும் இங்கே நடத்தி காட்டிய, அதற்கான ஏற்பாடுகளை செய்த சட்டமன்ற உறுப்பினர் அருள், அவரோடு ஒத்துழைத்து ராஜரத்னம், மற்ற மாவட்ட செயலாளர்கள், இங்கே எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய கௌரவ தலைவர் GK மணி, வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி, திருமதி செயல் தலைவர் திருமதி ஸ்ரீகாந்தி, அருள் MLA, பேராசிரியர் தீரன், JKM Tamilkumaran, Suganthan, Durai Gounder, Mukundan, Murali Shankar பொதுச் செயலாளர், சையத் மன்சூர் ஹுசேன், புதுச்சேரி கணபதி, திருக்கச்சூர் ஆறுமுகம், வழக்கறிஞர் சுஜாதா, இங்கு கூடியிருக்கின்ற, இங்கே வந்திருக்கின்ற ஊடக நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அருளை எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் அருளை எப்படி பாராட்டுவது என்றே தெரியவில்லை. ஏனென்றால் நேற்றிலிருந்து இந்த பொதுக்குழு செயற்குழு களை கட்டிவிட்டது. நேற்றிலிருந்து 6 சுவை என்பார்கள், அவர் 8 சுவை கொண்ட உணவை நேற்றிலிருந்து கொடுத்து வருகிறார். இப்பொழுதும் இது இன்னும் சில நிமிடங்களில் இது முடியப் போகிறது. அதே போன்று உணவையும் அவர் தயாரித்து வைத்திருக்கின்றார். இந்த பொதுக்குழுவிலே செயற்குழுவிலே நிறைய தீர்மானங்களை, எத்தனை தீர்மானம்?
27 தீர்மானம்.
27 தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கின்றோம். பொதுவாக டிசம்பர் 29 அல்லது 30, 31 அந்த நாட்களிலே நாம் அந்த ஆண்டிற்கு விடை கொடுப்போம், வரும் ஆண்டை வரவேற்போம். அந்த வகையில் 2025க்கு விடை கொடுக்கிறோம், 2026 வரவேற்கிறோம். அதோடு பொங்கல் திருநாள், புத்தாண்டு, இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கின்றன. அவற்றுக்கெல்லாம் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே பேசியவர்கள் பொதுவாக நிர்வாக குழுவிலே ஒரு கட்சியை எப்படி நிர்வாகம் செய்வது என்பது பேசுவோம், பேசி வருகிறோம். நிர்வாக குழுவும் சிறப்பாக நடைபெற்றது. அடுத்தது இன்றைக்கு நிர்வாக குழுவிலே பேசப்பட்ட செய்திகளை உள்வாங்கி இந்த செயற்குழு எப்படி கட்சியை வளர்த்தெடுப்பது, செயல்படுவது என்பது இங்கே ஒவ்வொருவரும் மிக சிறப்பாக நீங்கள் பேசினீர்கள். உங்களுடைய கருத்துக்கள் மிகவும் வரவேற்கத்தக்க கருத்துக்கள். அதை நமது கட்சி உள்வாங்கிக் கொண்டு நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை அடைவதற்கு அது செயல்படும். கடைசியில் பொதுக்குழு, ஒரு கட்சியில் மிகுந்த அதிக அதிகாரம் கொண்ட ஒரு குழு பொதுக்குழு. அந்த பொதுக்குழுவைத்தான் இப்பொழுது நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதிலே இங்கே வந்திருக்கின்ற பொதுக்குழுவிற்கு செயற்குழுவிற்கு வந்திருக்கின்ற அனைவரும் பொறுமையாக இருந்து இதை நடத்தி கொடுக்கின்ற அந்த பாங்கு எனக்கு மிக்க மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அந்த வகையில் இந்த நேரத்தில் எதை பேசி இன்னும் கொஞ்சம் கொடுத்துருங்க. எதை பேசி எதை விடுவது என்று எனக்குள்ளே ஒரு குழப்பம். ஏனென்றால் எனக்கு இருக்கின்ற அந்த ஆதங்கத்தை கொட்டி உங்களிடம் பகிர்ந்து கொள்ள எனக்கு 1 மணி நேரம் தேவை. ஆனாலும் எனக்கு நான் இடையிலே இடையிலே பேசியிருக்கலாம். ஆனாலும் நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள், என்ன பேசுகிறீர்கள் என்பதை கேட்டுக்கொண்டிருந்தேன். அந்த வகையிலே நீங்கள் இந்த பொதுக்குழுவில் அதிகமாக எதிர்பார்த்து வந்திருக்கிறது எந்த கூட்டணி? ஐயாவுக்கு அதிகாரம் கொடுத்து விட்டோம். ஐயா கூட்டணியை இப்பொழுதே அறிவிப்பாரா அல்லது பின்னாலே அறிவிப்பாரா? அடுத்த ஆண்டு இன்னும் ஒரு 2 நாளில் தான் அடுத்த ஆண்டு வருது. எப்போ அறிவிப்பார் என்று ஆவலோடு இருக்கின்றீர்கள். இந்த பொதுக்குழு செயற்குழுக்கு நீங்கள் ஊர் திரும்பியதும் உங்களை அங்கே இருக்கின்றவர்கள் கேட்கின்ற முதல் கேள்வி, கூட்டணி யாரோடு? அதை ஒன்றும் ஐயா சொல்லலை இப்போது. ஆனால் ஐயா முடிவெடுப்பார், நல்ல முடிவெடுப்பார், நல்ல கூட்டணி அமைப்பார், அது வெற்றி கூட்டணியாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும். அதில் இந்த 10.5 சின்ன பையன் கூட கேட்குறான். 8 வயசு 10 வயசு பையன் 10.5 என்ன ஆச்சு? வரும்பா வரும், 10.5 வரும் என்று அவனுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஆக 10.5 நிச்சயமாக நாம் பெறுவோம். அடுத்தது இங்கு நிறைய பேசப்பட்டது.
ஒரு குழு அல்லது ஒரு கூட்டம் அல்லது என்ன எப்படி சொல்கிறது, ஒரு கும்பலா? ஒரு கும்பல். நான் நாகரிகமாக சொன்னேன் குழு என்று. அதெல்லாம் நான் வளர்த்த பிள்ளைங்க தான், நான் பொறுப்பு கொடுத்த பிள்ளைகள் தான் என்னை இப்பொழுது தூற்றுகிறார்கள். அதுவும் மிக கேவலமாக என்னையும் நம்ம கௌரவ தலைவரையும் அவ்வளவு மோசமாக தூற்றுகிறார்கள். நான் ஒரு நாள் தூக்கம் வர்றதில்லை, ஆனாலும் படுத்து தூங்கிட்டு இருந்தேன். அப்போ தூக்கம் வந்தது. இந்த கனவுல எங்கள் அம்மா என்னுடைய தாய் வந்தாங்க. தாய் வந்து ஏன்பா அழறன்னு கேட்டாங்க. என்னப்பா உன் பேரன் உன் பேரன் ஒரு பையன் ஒரு பதிவு போடுறான், கழுத்தில் துணி போட்டு இறுக்கி கொல்லணும்னு ஒரு பதிவு போடுறான். அந்த பதிவு போட்டவனை கூப்பிட்டு அவனுக்கு பொறுப்பு கொடுக்குறார். அப்போ என் தாய் சொல்லிச்சு, அதுக்கு நான் என்னப்பா பண்ண முடியும், நீ அப்படி வளர்த்துருக்கிற அந்த பிள்ளைய அப்படின்னு. ஆமாம்மா, நான் சரியாக தான் வளர்க்கல, வளர்த்துருந்தா என்னை மார்லேயும் பின்னாலேயும் முதுகுலேயும் கண்ட இடத்துல ஈட்டியால் குத்துற மாதிரி குத்துறான், நான் என்ன செய்யறது? அவனுக்கு ஒரு தகப்பன் உலகத்தில் தன் பிள்ளைக்கு என்ன செய்வானோ அதை விட அதிகமாக நான் அவனுக்கு செய்திருக்கிறேன். என்ன குறை வைத்தேன்? அவர் ஒரு குறையும் வைக்கவில்லை. ஆனாலும் அவன் நான் எப்பொழுது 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 ஒரு ஆண்டுக்கு முன்னாலே ஒரு பிள்ளை, அவனை பிள்ளை என்றால் சொல்லுவது, சென்னையிலே ஒரு குடும்பத்திலே சொத்து தகராறு. தகப்பனை 20-30 துண்டாக வெட்டி ஒரு சாக்கில் கட்டி கொண்டு போய் இந்த காவேரி பக்கம் என்ற ஊரில் போட்டுவிட்டு வந்ததை ஒரு நீங்களெல்லாம் படித்திருப்பீர்கள். அதை விட அப்படி செய்திருந்தாலும் கூட நான் போய் சேர்ந்திருப்பேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் இந்த சில்லறை பசங்களை வச்சுட்டு எல்லாம் நான் வளர்த்ததான், அதுவும் என் தப்பு தான், வச்சு என்ன அவமானப்படுத்தலாம். கொஞ்சம் நஞ்சம் அவமானப்படுத்தலை. என்னையும் பக்கத்தில் ஓய்வறியா உழைப்பாளி தியாகச்செம்மல் JK மணியை அவர் மனம் நொந்து ஒரு நாள் சொல்கிறார், நான் காணாமல் போகணும், ஒன்று நான் காணாமல் போகணும், இல்லை நான் சாகணும். 30 ஆண்டு காலம் இந்த கட்சிக்கு மக்களுக்கு உழைத்த JK மணியை அவ்வளவு தரக்குறைவாக பேசியதன் விளைவாக அவர் அந்த 2 வார்த்தைகளை சொன்னார். அது என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இப்பொழுது என்னை நேரடியாக தாக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனாலும் என்னுடைய சொந்தங்கள், நீங்களெல்லாம் தமிழ்நாட்டில் எனக்கு சொந்தங்கள். தமிழ்நாட்டு மக்கள் 7-8 கோடி, அவ்வளோ பேரும் என்னுடைய சொந்தங்கள் தான், என்னுடைய உறவுகள் தான். அது எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, எந்த மக்களாக இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் எனக்கு உறவுகள் தான். அவர்கள் என்னை எப்பொழுதும் நேசிப்பவர்கள். மருத்துவர்களை போய் பார்க்க போனால் சீனியர் டாக்டர்ஸ் அவங்கள என்ன சொல்கிறாங்க, ஏன் இப்படி செய்கிறார் அன்புமணி, என்ன ஆச்சு அவருக்கு, இன்னும் கொஞ்ச நாள், கொஞ்சம் வருஷம், இன்னும் ஒரு 5-6 வருஷம் அவருக்கு பொறுக்கக்கூடாதா?
அவர்கள் கேட்கிறார்கள். இப்படி நிறைய பேர் கேட்கிறாங்க. ஆனால் அவரை நான் சொன்னேன், அவரை மாற்ற முடியாது, அவரை மாற்ற வழி இல்லை, என்ன செய்வது, கேட்டுக்கொண்டு தான் இருக்க வேண்டும். ஆனாலும் இப்பொழுது நடக்கின்ற இந்த செயற்குழு அல்லது பொதுக்குழு, அதற்கு முன்னால் நடந்த குழுக்கள் இதெல்லாம் பார்க்கும் பொழுது 100க்கு 95 விழுக்காடு மக்கள், பாட்டாளி மக்கள் என் பின்னாலே தான் இருக்கிறார்கள். அன்புமணி பின்னாலே 5% மக்கள் கூட இல்லை. ஆனால் லட்சக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே செலவு செய்து கூட்டத்தை கூட்டி ஒரு சொல்லுவாங்க பொம்மாத்த வேலை, அந்த மாதிரி வேலையை செய்துட்ருக்காங்க ஒரு பக்கம். ஆனாலும் இந்த தேர்தலில் அதை அவருக்கு இந்த தேர்தல் சரியான பதிலை கொடுக்கும். அந்த வகையில் இந்த தேர்தலில் ஒரு நல்ல கூட்டணி அமைப்பேன். அந்த நல்ல கூட்டணி வெற்றியை தரும். ஏனென்றால் இந்த மக்கள் என் பின்னாலே வந்த மக்கள் 96 ஆண்டு காலமாக உழைத்து உழைத்து இந்த மக்கள் என்னை எப்பொழுதும் கைவிட்டதில்லை, எப்பொழுதும் கைவிட்டதில்லை, இனிமேலும் கைவிட மாட்டார்கள். அதனாலே உனக்கு யார் இருக்கிறார்கள்? 100க்கு 2 பேர், 3 பேர், 5 பேர் கூட இல்லை உன் பின்னாலே. அதனாலே இதெல்லாம் யாரால் வந்தது? இது போன்று ஒரு தகப்பன் உனக்கு உலகத்திலே யாராவது இருக்கிறானா, கிடைத்திருப்பானா என்னை போன்ற ஒரு தகப்பன்? ஆனால் நீ என்னால் இதற்கு மேலே பேச முடியவில்லை. ஏனென்றால் அப்படி அவருடைய செயல்பாடு. ஒரு டாக்டர், ஒரு சீனியர் டாக்டர், அவர்கிட்ட ஒருத்தர் வைத்தியம் பார்க்க போயிருக்கார். அவர்கிட்ட கேட்டிருக்கார் அந்த டாக்டர், டாக்டர் ராமதாஸுக்கு எத்தனை பிள்ளைகள்? ஒரே ஒரு பிள்ளை தான்ட்டு அந்த நோயாளி சொல்லியிருக்கார். ஒரே ஒரு பிள்ளை இப்படியாக நடந்துக்கிறாரு, பொறுக்கக்கூடாதா? இன்னும் சில ஆண்டுகளை பொறுக்கக்கூடாதா என்று அந்த டாக்டர். அதே மாதிரி எந்த டாக்டர்கிட்ட போவாலும், எந்த சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் அவர்களெல்லாம் ஆதங்கப்படுவது, அன்புமணி ஏன் இப்படி நடந்து கொள்கிறார் என்று. எந்த பதவிக்கும் ஆசைப்படாத, இதுவரை நான் ஆசைப்பட்டிருந்தால் எத்தனை எல்லா பதவிகளையும் நான் அடைந்திருப்பேன். இந்திய அளவிலே எல்லா பதவியையும் நான் பெற்றிருப்பேன். ஆனால் நான் அந்த செய்த அந்த சத்தியம் அதை இன்று வரை காப்பாற்றுகிறேன். அந்த சத்தியத்தினாலே தானே நீ அமைச்சரானாய். இப்போ ராஜ்யசபா மெம்பரான இல்லை, உனக்கு என்ன குறை வைத்தேன்? எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை இங்கே மான்ஃபோர்ட்டில் படிக்க வச்சேன், எம்எம்சியில் படிக்க வச்சு டாக்டர் ஆக்கினேன். அதன் பிறகு உன்னை 35 36 வயசுலேயே உன்னை மத்திய அமைச்சராக்கினேன். அதன் பிறகு ராஜ்யசபா மெம்பர். எல்லாம் எனக்கு என்னென்ன செய்யணுமோ ஒரு தகப்பன் அதையெல்லாம் செய்தேன் நான். ஆனால் இப்பொழுது நீ என்னை அவ்வளவு கேவலமாக எழுத சொல்லி, அதெல்லாம் நல்லா நான் வளர்த்த பசங்க தான் எல்லாம் அந்த மாதிரி எழுத சொல்கிற. ஆனால் இதற்கெல்லாம் காலம் பதில் சொல்லும். ஆமாம், காலம் பதில் சொல்லும். அதனாலே நீங்கள் இந்த வருகின்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு நீங்கள் அயராது எல்லோரும் பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு 5-6 நாளாக, ஒரு 10 நாளாக ஒவ்வொரு மாவட்ட செயலாளரையும் தலைவரையும் கூப்பிட்டு யாரோடு கூட்டணி வைக்கலாம் என்று கருத்தை கேட்டேன். அவர்கள் சொன்ன கருத்துக்களின் அடிப்படையில் நாம் அது மட்டுமல்ல, இன்னும் அதற்கான நேரம் கனியவில்லை. அந்த அவர்கள் சொன்ன கருத்துக்களினுடைய அடிப்படையிலே ஒரு மிகப்பெரிய வெற்றி கூட்டணி அமைப்பேன். அந்த வெற்றி கூட்டணி நாம் நினைக்கிற மாதிரி மிகப்பெரிய வெற்றியை அது தரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன், உறுதியாக நம்புகிறேன்.
ஏனென்றால் நீங்கள் பத்திரமாக வீடு திரும்ப வேண்டும், வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை அன்போடு கேட்டு, வேறு எதுவும் சொல்லணுமா? வேறு எதுவும் சொல்லணுமா? இந்த மண்டபம், இந்த ரத்னவேல் ஜெயக்குமார் திருமண மண்டபம், அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லுகின்றேன். ஆனால் இந்த மண்டபத்தை கொடுக்கக்கூடாது என்று இங்கே அது ஒரு சூழ்ச்சி நடந்தது. ஆனாலும் அவர்கள் என் பெயரை சொன்னதனாலே, நான் இங்கே வருவதனாலே இங்கே ராமதாஸ் கட்டுக்கோப்பாக நடத்துவார். இந்த திருமண மண்டபத்தை அவர் எங்களிடம் ஒப்படைத்தார். நாங்கள் அதே மாதிரி அது எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இதை பொதுக்குழு செயற்குழுவை நடத்தியிருக்கிறோம். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லுகின்றோம். அதைவிட நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அருள் மிக சிறப்பாக இந்த செயற்குழு பொதுக்குழு நடப்பதற்கு அவர் அரும்பாடுபட்டிருக்கிறார். ஒரு பெரிய டீம் அவர் வைத்துக்கொண்டு, ஒரு குழு வைத்துக்கொண்டு இந்த மிக சிறந்த ஒரு நிர்வாகக்குழு, பொதுக்குழு, செயற்குழு மிக சிறப்பாக நடைபெற அரும்பாடுபட்டு உழைத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும், பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆமாம், அனைவருக்கும் இன்னும் சில நிமிடங்களிலே உணவு பரிமாறப்படும். ஆமாம், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.